தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாயுடு கட்சியாக மாறும் திமுக, நாயுடு கட்சியாக மாறும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 1949ஆம் ஆண்டு திமுக ஆரம்பிக்கப்பட்டது. 75வது ஆண்டினை நிறைவு செய்தது திமுக ஒரு சில நாட்களுக்கு முன்பாக. 75 ஆண்டு காலம் இந்த திமுக யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது என்று சொன்னால் தெலுங்கர்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. தெலுங்கர்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. அண்ணாதுரை, கருணாநிதி, மு.க. ஸ்டாலின் ஆகிய 3 பேர் இந்த திமுகவிற்கு தலைவர்களாக உள்ளார்கள். இந்த 3 பேருமே தெலுங்கர்கள் தான். தற்பொழுது திமுக தமிழகத்தில் ஆட்சியில் உள்ளது. ஆனால் திமுகவில் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. திமுக படிப்படியாக நாயுடு கட்சியாக மாறி வருகிறது என்று சொல்லலாம். நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்களுக்குத்தான் திமுகவில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதாவது அமைச்சர் சேகர் பாபு, அமைச்சர் ராணிப்பேட்டை காந்தி மற்றும் ரெட்டியார் சமூகத்தை சார்ந்த KN Nehru, Sattur Ramachandran, அமைச்சர் வேலு உள்ளிட்ட, அதுபோக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட பலர் தெலுங்கர்களாகவே உள்ளனர். மேலும் திமுகவில் கிளை செயலாளர்கள் பெரும்பாலானோர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள். திமுகவின் ஒன்றிய செயலாளர்கள் பலர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள். திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் பலர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள். மாநில பொறுப்பிலும் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்களே ஆதிக்கத்தில் உள்ளனர். திமுக தமிழகத்தில் கட்சி நடத்துகிறது, தமிழகத்தில் ஆட்சி நடத்துகிறது. ஆனால் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தெலுங்கர்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கிறது. சிறுபான்மையாக இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் ஆந்திராவிலிருந்து, தெலுங்கானாவிலிருந்து திருமலை நாயக்கர் படையெடுப்பின் பொழுது இங்கே வந்து பஞ்சம் பிழைக்க வந்த அந்த தெலுங்கர்கள் தற்பொழுது அரசியலில் கோலோச்சுகிறார்கள். திமுக அவர்களுக்கு ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்கின்றது. திமுக அந்த தெலுங்கர்களுக்கு, நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. கட்சியிலும் ஆட்சியிலும் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்களே கோலோச்சுகின்றனர். திமுக தமிழர்களை உதாசீனப்படுத்துகிறது. தமிழகத்தை சார்ந்தவர்களை, தமிழ் குடிகளை கிளை செயலாளராகவோ, ஒன்றிய செயலாளராகவோ, மாவட்ட செயலாளராகவோ, மாநில பொறுப்பாளராகவோ நியமிக்க திமுக தயங்குகிறது. ஆனால் தமிழர்களுடைய வாக்குகளை மட்டும் பெறுகிறது. தமிழ்நாட்டில் கட்சி நடத்துகிறது, தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்துகிறது. ஆனால் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. அதுதான் வேதனையான விஷயம். திமுக படிப்படியாக நாயுடு கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை திமுகவில் உள்ள திமுக தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவில் உள்ள தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் குடியை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
திமுகவில் உள்ள தமிழர்களுக்கு நான் ஒரு தமிழன் என்ற உணர்வு முதலிலே வர வேண்டும். ஏனென்று சொன்னால் திமுக படிப்படியாக தெலுங்கு கட்சியாக, நாயுடு கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ரொம்ப வேதனையான விஷயமாக இருக்கிறது. இதை திமுகவில் உள்ள தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய கட்சிக்கு, தலைமைக்கு இந்த தகவலை சொல்லி அழுத்தம் கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் திமுகவை விட்டு வெளியே வர வேண்டும். திமுகவை தூக்கி வீச வேண்டும். ஆட்சி பீடத்திலிருந்து திமுகவை தூக்கி வீச வேண்டும். திமுக கட்சியின் தலைமை பீடத்திலிருந்து நாயுடுகளை, தெலுங்கர்களை நீக்க திமுக தொண்டர்கள் முன்வர வேண்டும். ஏனென்று சொன்னால் திமுக படிப்படியாக நாயுடு கட்சியாக மாறி வருவது ஒரு வேதனையான விஷயமாக உள்ளது.